காதலா காதலா காதலின் சாரலா காதலா காதலா காதலின் சாரலா.
காதலா காதலா காதலின் சாரலா.
ஏய் எங்கே போகிற?
குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு வரட்டா?
வந்தோடனே குளிக்க போறியா? கொஞ்சம் இருந்துட்டு போகிற குளியேன்.
வேண்டாம், குளிச்சா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் குளிச்சுட்டு வரேன்.
பச்சை தண்ணியே குளிக்க போகிறேன் இந்நேரம் குளிர போகுது.
ஆமாம், இப்போ என்ன வேணுமே?
கொஞ்சம் இரு, அம்மா போட்டு எடுத்து சொல்லேன்.
ஹீட்ரு வாங்கி வைக்கலையா நீங்கள்?
மறந்து போச்சு. சரி நாளைக்கு காலைல ஃபிட் பண்ணிடுவோம் சரியா?
காலையில் எப்போ வாங்கிட்டு வந்து எப்போ மாட்டுவீங்க? நேற்று மத்தியானம் வீட்டுக்கு வந்தீங்களா? அப்போ வரும்போது கூட்டு வந்து மாட்டிருக்கலாம்ல.
மறந்துட்டேன் தானே சொல்கிறேன் வீடே.
இப்போ எல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குண்ணே.
மறந்துட்டேன்ப்பா வீடு. நீனும் மறக்க மாட்டேன் சரியா? நேற்று ஒரு டென்ஷன்லேயே வீட்டுக்கு வந்தாலாம் அதான் சரியா? பாப்பா யார் வச்சுருக்காங்க?
ஃப்ரீயாக வச்சுருந்தா எங்கே இருக்கான்னு தெரில. உங்கள் பின்னாடியே தான் நான் வந்துட்டேனே, அப்புறம் என்ன என்கிட்ட கேட்கிய? என்னாச்சு?
கேட்டேன்.
போங்க, அத்தனை போய் தண்ணி வச்சு வாங்கிட்டு வாங்க, தூக்கிட்டு வாங்க.
என்ன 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 வேலைக்காரன் நினச்சிட்டு இருக்கியோ? ஆளை போய் ஓடிட்டு
செய்ய முடியுமா முடியாதா?
மிரட்டுற என்ன? ம் நேரண்டி.
இல்லை தம்பி,
வாக்கா உள்ள வா. சொல்லு என்ன?
ஏக்கா நான் குளிக்கணுக்கா, எனக்கு வெண்ணி வேணுக்கா.
வெந்நி அடுப்பில் இருக்க எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் இரு.
ஏன்க்கா நேரம்மா?
வெந்நியெல்லாம் போட்டேன். பாப்பாவில் அம்மா மேலே விளையாட்டு இருக்காங்க. ஆஸ்பத்திரியில் இருந்தது ஒரு மாதிரி இருக்கும்ல, அதான்
அதுக்கு நான் இருக்கணுமாக்கும்?
குளிச்சோன்னா அவளுக்கு வயிறு பிடிக்கல, கொஞ்சம் வயிற்று பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ போய் குளி. அப்புறம் தலையும் கையாது அவள் அழுதானே நினச்சிவ.
ம் சரி
பாப்பா இப்போ குளிக்கச்சுதான்.
ஆமாடா, ஆஸ்பத்திரியில் இருந்துருக்கல, பிள்ளை மேலே மருந்து வடையே அடிக்கும். அதான் அம்மா மேலே கழுவுனா கொஞ்சம் தூங்குவாளான்னு பார்க்காங்க.
சரி சரி குளிச்சதுக்கு கொண்டு வாங்க.
ஏக்கு
ஆஸ்பத்திரியில் வச்சு எங்கவே அவட்ட ஒழுங்காக வச்சிருக்க முடிஞ்சிச்சு. இல்லைல்ல கொஞ்ச நேரம் வச்சுக்கிடுதேன்.
வேலைக்கு பெரியடா
ஏக்கு அப்படி கேட்க?
கேட்டேன், அவன் மோளை பார்த்தாலும் பாவம் மனசு இருக்காதான்னு கேட்டேன்.
நான் என் பிள்ளைய கூப்பிட்டு போயிடுவோம்ல.
ஆஸ்பத்திரியில் வச்சு இருக்கட்டும் நேக்கு சரின்னு
அப்போ நான் என் பிள்ளை கூட இருப்பேன் இங்கே.
அதான் கேட்கேன். வேலைக்கு போலையா?
ஆ இங்கேருந்தே வேலை பார்ப்பேன் என் பிள்ளைகிட்ட இருந்து.
சரி பாப்பா குளிச்சுட்டா நான் பார்த்துட்டு வாங்க. நான் குளித்தா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏக்கா இருக்கா எப்படி? பையில இருந்துச்சா?
என்னது பயில இருந்துச்சான்னு கேட்க?
சரி அந்த மாதிரி கேட்காது, எனக்கு வேணும். இருக்கா எப்படி?
கையில் எந்த மாதிரி இல்லையே, துணி தானே இருந்துச்சு.
போச்சு சொல்லியிருக்கலாம்ல, வரும்போது வாங்கிட்டாட்டு வந்துருக்கலாம். போய் வாங்கிட்டு வாயேன் போயேன்.
நீ வர்றவ அங்கே வச்சே கேட்டிருக்கலாமா, என்னென்ன வேணுங்கிறத அங்கனே வரும்போது வாங்கிட்டு வந்துருக்கணும்.
இருக்கும்னு நினச்சேன்.
இப்போ என்னது வேணும் உனக்கு?
ஓயாமல் சொல்லிட்டே இருக்கணுமோ? என்ன தான் வாங்கிட்டு வந்தீங்க எனக்கு?
அன்னைக்கு என்னது வாங்கிட்டு வந்தேன்? என்ன சொல்லு?
வாங்கிட்டு வந்தால் நிறைய வாங்கிட்டு வந்து தெரியாதா? அன்றைக்கி நைட்டியெல்லாம் எடுத்து வந்துடலாம். ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் உனக்கு இப்போ காணாதாது? எப்போதும் ரெண்டு தானே வாங்கிட்டு போவேன்.
அதுக்கு என்னென்ன கேட்டிருக்கணும்.
நீ உங்கள் அண்ணன் சொன்ன வேண்டி தானே எத்தனைன்னு?
டென்ஷன் படுத்தாங்க, போங்க போய் வாங்கிட்டு வாங்க, எனக்கு வேணும்.
அங்கே இருந்தானே வரான். வரும்போது சொல்லிருக்கலாம், மெடிக்கல் வாங்கிட்டு வந்துருப்பலாம். பாப்பாவுக்கு மெடிக்கலில் கிரேப்லாம் வாங்க போனல சுட்டு வந்துடலாம். இப்போ வாயில் என்னத்தை வச்சுட்டு இருந்தேன்?
நான் இருக்கும்னு நினச்சேன்.
இருக்குன்னு நினச்சாலாம் இருக்கா இல்லையான்னு கே கேட்டு செய்யணும்ல.
பேசிட்டே இருக்காதிங்க, போங்க. பாப்பா குளிச்சுட்டு வரதுக்குள்ளே எனக்கு வாங்கிட்டு வந்தாகணும். பாப்பாவுக்கு டைப்பர் வாங்கிட்டு வாங்க, சரியா?
அதெல்லாம் வேண்டாம், பாப்பாக்கு எதுவும் வேண்டாம்.
அப்புறம் பெட்டில் போட்டான்னா அப்புறம் யூரின் போகலாம்.
குவாரி துவைச்சிக்கலாம். அவளுக்கு இந்த இது வாங்கியிருக்கலாம். தம்பி என்னமோ வாங்கிட்டு வந்தானே, அதுக்கு என்ன வாங்கிட்டு வந்தேன்?
அது அதுக்கு மேலே பாப்பாவுக்கு ட்ரெஸ் போட்டு அவளை படுக்க வச்சுக்கலாம். கீழே படாது இது யூரின் கிளாத்து.
பச்சை பிள்ளைக்கு ஒத்துக்கூட இல்லையா, அதெல்லாம் மாட்டக்கூடாது எப்பவுமே.
அப்போ நீ தான் துவைக்கணும், நான் துவைக்க மாட்டேன், எனக்கு தெரியாது.
நீ துவைக்காண்டாண்டி, நான் துவைச்சிக்கிறேன் வீடு. இனிமே இப்போ துணியாக துவைச்சிட்டு இருக்காத, வேலை செய்யாத, புரியுதா? சாப்பிட்டு போய் சமைக்கிறது. இங்கே ரூம் வீட்டில் வெளியே வரக்கூடாது. என்ன வேணுமோ கூப்பிடு, நானும் அம்மா வாரோம்.
நல்லா சொல்லு, வேலை செய்யக்கூடாதாம்ல. காதில் விழுதா உனக்கு?
தம்பி போ கடைக்கு போயிட்டு வா. அப்படி அவளுக்கு கொஞ்சம் மஞ்சள் வாங்கிட்டு கொடுல.
சோப்பு வேணும் எனக்கு, வாங்கிட்டு வந்துடுங்க.
என்னென்ன வேணுமோ எழுதிரு, இல்லை தோலை உரிச்சிருவேன். திருப்பி திருப்பிலாம் அலைய முடியாது.
சரி அப்போ போங்க, போயிட்டு கால் பண்ணுங்க, நான் என்னென்ன வேணும்னு சொல்கிறேன். ஃபோன் இல்லையேண்ணே.
போனுங்க
கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டோம்ல.
உடச்சிட்டியா? ஏக்கு
ஃபோனை உடச்சிட்டியா? ஏக்கி அன்னைக்கு கீழே விழுந்தானே உடஞ்சி போச்சுன்னு சொன்னேன்.
அது அன்னைக்கு கீழெல்லாம் விழலை, உன் தம்பி தேவையில்லாத வேலை பார்த்துச்சு, அதான் தூக்கி போட்டு உடச்சிட்டேன்.
நான் என்ன பண்ணேன் அன்னைக்கு? நானே போனதுக்கு போட்டு உடனே
கால் பண்ணால் எடுத்து பேசணும், அதை விட்டுட்டு திட்டுனா தான் தூக்கி போட்டு உடச்சேன்.
அதுக்கு தூக்கி போட்டு உடப்ப அவ்வளோ திமிரு உனக்கு என்ன? எப்படி கால் பண்ணுவேன்? ஃபோன்ல கடை
ம் நல்லது, உங்களால் தான் உடச்சேன், நீங்கள் தான் ஃபோன் வாங்கி தரணும். இப்போ இதெல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க, பிறகு அண்ணனை கொண்டு விட போவே இல்லை. நான் போய் எனக்கு புது ஃபோனோட வரணும் சொல்லியாச்சு.
என்கிட்ட கேட்டால் உடச்ச இல்லை நான் உடைக்க சொன்னேண்ணா? கேடா நான் வாங்கி தர மாட்டேன். என்கிட்ட பைசா இல்லை.
எனக்கு தெரியாது, வாங்கி தரணும் அவ்வளோதான்.
பாதிலே இரு வாங்கி தருவார். என்கிட்ட பைசா இல்லை, நானும் வாங்கி தர மாட்டேன்.
ம் ஐயா தம்பி, பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாமா? எங்கே இருக்குது?
பாப்பா வந்துட்டாலா குளிச்சுட்டு கொண்டாங்கம்மா அவளை. ட்ரெஸ் இங்கே தான் இருக்குது, நான் எடுத்துறேன். பின்னாடி இருக்க பேக்கில் இருக்கா, அதை எடுத்து கொடு. ஏம்மா பாப்பாவில் கொண்டாங்கம்மா இங்கே.
நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட?
என்ன சொல்லு?
போய் வாங்கிட்டு வாங்க மாமா, நான் குளிக்கணும்.
இப்போ ஒருத்தி வரும்போது சொல்ல மாட்டேன்.
போங்க, நீங்கள் இங்கேயே இருங்க. எத்தே சுனில் வர சொல்லுங்க அத்தை.
வாங்கிட்டு வரேன்டி, இரு பேசாம.
இங்கே என்னாச்சியா?
தேவையில்லாத செட்டப் பண்ணிட்டு இருக்காம்மா. வரும்போது மெடிக்கலில் இறங்கி வாங்கிட்டு தானே வந்தேன் பாப்பாவுக்கு தேவையான ஜாமான்லாம். அப்போ தேவையானது சொல்லணும்ல அவளுக்கு. அவளுக்கும் மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கு.
இங்கே வந்த பிறகு எனக்கு அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு
போங்க, நீங்கள் வாங்காண்டா, நீங்கள் வீட்டிலே இருங்க. நேற்று சுனியில் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லுங்க அத்தை.
என்னடி வேணும் உனக்கு?
சோப்பு மஞ்சள் அதெல்லாம் கொஞ்சம் வேணும். நான் எழுதி கொடுத்து விடுதேன், அவளை வர சொல்லுங்கள் அவனை. இல்லைன்னா அண்ணனை வர சொல்லுங்கள்.
நம்ம ஆளை வெளியே போயிருக்கான், சுனில வர சொல்லுதேன், எழுதி கொடுத்து விட வாங்கிட்டு வருவான்.
ம் சீக்கிரம் வர சொல்லுங்கள்.
வாங்கிட்டு வரேன்னு சொல்லிருக்கேன்ல, அப்புறம் என்னங்க? பாப்பா பால் கூட்ட நான் வாங்கிட்டு வரேன்.
வேண்டாம், நீங்கள் இருங்க, சுனி வாங்கிட்டு வரோம்.
சொன்னால் கேட்க மாட்டியா?
நீங்கள் இப்போ என்னை டென்ஷன் படுத்தாதீங்க, பேசாமல் இருந்துருங்க சொல்லியாச்சு. இதை நான் எழுதி தரேன், இதை கொண்டு சுனில்கிட்ட கொடுங்க, வாங்கிட்டு வர சொல்லுங்கள்.
சரி எழுதிதான் நான் கொண்டு கொடுத்துட்டு வரேன். பாப்பாளுக்கு பிடி, பாப்பாளுக்கு வயிற்று கொடு, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குளி.
ம் சரி தானே வரேன். இப்போ ஏக்கு அப்படி பார்த்துட்ருக்கேன்?
உன்னைய பார்க்கணும்னு நினச்சிட்டே இரு. உன்னையும் இனிமேல் எவன் பார்க்கான்? நான் என் பிள்ளைகளை பார்க்கேன். கொண்டா என் பிள்ளைய கொண்டா.
ம் என்னையும் எவனும் பார்க்க மாட்டான். உங்களை பார்க்க சொல்லி யாருக்கும் கேட்கலையே.
அப்படியே கேட்க ஏக்கு இப்படி வைக்கணும். கொண்டா என் பிள்ளைய கொண்டா. ஆளை பேர்
இந்தாங்க பிடிங்க உங்கள் பிள்ளைய, நான் ஹாலுக்கு போகிறேன்.
கொண்டா தந்துட்டு எங்கேயும் போ. இனிமேல் நீ தேவையே கிடையாது.
தேவையில்லையா? உங்கள் பிள்ளை எழுதிச்சு என்னை கூப்பிட்டியே, நீங்களே பார்த்துக்கோங்க.
பிள்ளைகளை தான் ஒன்றா கூப்பிடாம வேற யாரை கூப்பிடணும்? நீ தானே பால் கொடுக்கணும்.
இப்போ தானே தேவையில்லை. நீ
அது சொன்னது எனக்கு, எனக்கு நீ தேவையில்லைன்னு சொன்னேன், என் பிள்ளைக்கு இல்லை.
எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? வர வர சரியே இல்லை நீங்கள்.
குட்டிமா இவ்வளோ நாளாக காக்க வச்சிட்டீங்களே ரொம்ப என்ன?
உங்கள் அப்பா என்னைய காக்க வச்சதுக்கு நீ ரொம்ப கம்மியாக தான் காக்க வச்சுருக்க.
நான் உங்கள் அம்மா எங்கே காக்க வச்சேன்?
இதால் நான் சொன்ன உடனே அதால் என்னைய லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்கல்ல.
குட்டிமா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள். இங்கே இவ்வளோ சீக்கிரம் என் கைக்கு வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல பாப்பா. என் பொண்ணா நீங்கள்? ம் எங்கள் ஒரு மாமா உங்களை பார்க்கணும் பார்க்கணுங்க. போமா நம்ம அப்பான்னு எப்போ கூடுவீங்க? ம் எப்போ நடந்து வருவீங்க?
நாளைக்கே கூப்பிட்ருவா.
சும்மா இரண்டி பைத்தியம்.
பின்ன என்ன, இப்போவே உங்களை கூப்பிடணுமா அப்பான்னு?
கூப்பிட்டா சந்தோஷமா. ஆனால் என்ன செய்ய, அதுக்கும் வெயிட் பண்ணணும் போல். நீங்கள் இல்லாமல் தான் என்ன செய்ய அப்படின்னு நேரம் போகாமல் உங்கள் அம்மாட்டையே டெய்லி பேசிகிட்டு இருக்க வேண்டியது இருக்குது.
பத்தியா நீ சாரி இல்லையா உங்கள் பிள்ளை வந்ததுலேருந்து டைம் பாஸ் ஆகலன்னு என்கிட்ட பேசுனீங்களா?
என்னாச்சு, உங்கள் அம்மா ரொம்ப நல்ல மைண்டில் இருக்காளா என்ன? இல்லை சண்டைக்கு வந்துடுவாள், இவ்வளோ பேச்சு பேச விட மாட்டாள். ஒன்று சொல்லிட்ட போதுமே சண்டைக்கு நின்றுவா உடனே. குட்டிமா அழகாக இருக்கீங்களா? தங்கம் என்னம்மா?
உங்கள் பிள்ளைக்கு என்ன போட்டிருக்கீங்க தங்கத்தில்?
என் பிள்ளையே தங்கம் தாண்டி. உனக்கே வாங்கி தரும்போது தங்கத்தில் என் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்க மாட்டேனா?
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும்? என்னை பார்த்தா எப்படி தருது? சீப்பாக தருதோ கேட்கேன். ரொம்ப தான் நக்கல் பண்ணிட்டுருக்கிய.
நான் ஆரம்பிச்சிட்டேன் வேலையை. போடி நேரம் உடனே எழுந்துச்சு போ. அங்கே போய் பிரியிட்ட போய் பேசிட்டு வா. நானும் என் பிள்ளையும் பேசிகிட்டு இருப்போம்.
நீங்கள் கேளுங்க, உங்கள் பிள்ளை பதில் சொல்லும், கேட்டுட்டு இருங்க.
பாப்பா உங்கள் அம்மா கோவம் வந்துட்டு. சாரி கோவப்படாத.
போங்க, நான் அங்கே போகிறேன், என் பிரியா ரூமுக்கு போகிறேன்.
சாரிப்பா கோவப்படாத. இரு ஃபோட்டோ எடுப்போம் நம்ம முன்னிரும். ஒரு செல்ஃபி எடுப்போமா?
நான் மட்டும் நைட்டியோடு இருக்கணும், உங்கள் பிள்ளை மட்டும் நல்லா ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கணும். என்ன
கடவுளே போ, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போ, ஃபோட்டோ எடுப்போம் போ.
ஃபோட்டோக்காக நான் ட்ரெஸ் பண்ண முடியாது, இப்படியே எடுங்க.
சரிப்பா வாங்க எடுப்போம்.
என்னாச்சு மேடம்க்கு?
ஆமாம், இப்போ சந்தோஷமாக இருக்கீங்களா?
தெரியலையா நந்தினிக்கு? சொல்லணுமா?
எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமா உங்களை? எதுக்காக லேட்டாக வந்தீங்க?
சொல்லாமல் இருந்துக்கிட்டு ஏக்காக லேட்டாக வந்தீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி சாரி, மன்னிச்சிருங்க. சரியா?
ம் சரி. மாமா நீங்கள் ஊருக்கு போகிறீங்களா? எப்போ போகிறீங்க?
தெரியலையா, நீங்கள் தான் சொல்லணும். என்ன பண்ணணும்? சரிங்களா ரெண்டு பேரும்? ம்
வரலாமா அப்படி?
அம்மாட்ட கேட்பேன் என்ன சொல்கிறாங்க.
அக்கா வளகாப்பு கூட விடாமல் வச்சுருந்தாங்களா மாமா? அப்புறம் எப்படி என்னைய கூப்பிட்டு போவீங்க? என்னை எப்படி விடுவாங்க?
ஆமாண்ணா மறந்தே போச்சு பாரு. உங்கள் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கும்ல, நீங்கள் இரு சரியா? இப்போ தான் உடம்பு முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டலாம்மா. நல்லா ரெஸ்ட் எடு சரியா? சௌமியா மாதிரி நீ பெட் ரெஸ்ட் மட்டும் தான் எடுக்கணும் சரியா? எந்த வேலையும் செய்யக்கூடாது. எது வந்தாலும் எல்லோரையும் கூப்பிடணும்னா அக்கா அம்மையாட்டும் எப்போதும் கூட இருக்க சொல்லுதேன்.
அப்போ நீங்கள் போயிடுவீங்களா மாமா?
போக வேண்டாமா அப்போ?
பாப்பா இங்கே தானே இருக்கான். நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க அக்காட்ட நான் இங்கேருந்து பார்ப்பேன்னு.
அதான் அக்காட்ட சும்மா விளையாட்டுல சொன்னேன்.
ஏன் மாமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்களேன், இங்கேருந்து வேலை பாருங்களேன். பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்ல.
சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா. வேலை அங்கே எப்படி இருக்குன்னு தெரிலல்ல. நாளைக்கு வேறு ஆடிட்டோங்க. என்னோடய ப்ராஜெக்டெல்லாம் நான் தான் சப்மிட் பண்ணணும். ம்
அப்போ நாளைக்கு நீங்கள் போகிறீங்களா?
இல்லை ரெண்டு நாள் கழிச்சு தான். நாளைக்கு நாளை கழிச்சு அவனை ரெண்டே காமிச்சுக்குவாங்கன்னு.
அப்போ போயிட்டு ரிட்டன் வருவீங்களா?
ஏன் வந்துட்டு இருக்க முடியுமா ஃப்ளைட்டில்? ம் எவ்வளோ செலவாகுது? அம்மா சொல்லுவாங்கள்ல நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் கழி வெட்டுன்ட்டு. அப்படி கழிஞ்சதும் நான் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன். ம் அங்கேயும் கூப்பிட்டு போகிறேன் ஒரே நேரத்தில்.
எதுக்கு இப்படி பண்ணுறீங்க நீங்கள்?
புரிஞ்சுக்கிறேன், நீ சொன்னால் கேளு.
சரி போங்க. அப்போ எதுக்கு வந்தீங்க? வராமலே இருக்க வேண்டியதானே? அப்போ தான் அண்ணனுக்கு கால் பண்ணி வீடியோ காலே பார்த்துருக்கலாமே பாப்பால. அப்புறம் எதுக்கு வீண் அலைஞ்சிங்க?
என் தேவதை இப்போ தானே வெளியே வந்திருக்காங்க. அப்போ அவங்களை நான் நேரில் பார்க்கணும்ல ஃபர்ஸ்ட் டைம்.
அப்போ உங்கள் பாப்பா பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கீங்கல்ல? எனக்கு உடம்பு முடியாட்டி இருந்தால் கூட பரவாயில்ல.
உங்கள் அண்ணன் நீ கான்சியஸாக இல்லைன்னு சொல்லவே இல்லை தெரியுமா? குழந்தை பிறந்துருச்சுடா நீ வான்னு தான் சொன்னான். நான் கிளம்பி வந்தேன். என்ன குழந்தைன்னு கூட நான் கேட்கவும் இல்லை, அவனும் சொல்லலை. இங்கே வந்த பிறகு தான் வந்தோடனே நந்தினி முடியாமல் இருக்காடா அப்படின்னு சொன்னான். அப்போ தான் என்ன குழந்தைன்னு கேட்டேன். அப்போ தான் பாப்பா பிறந்திருக்கான்னு.
சரி வேலைக்கு போங்க.
என்ன கோவமா? ம்
அப்படியெல்லாம் இல்லை. அப்போ இன்றைக்கி நீங்கள் அண்ணன் கூட கிளம்புங்க.
நான் இன்றைக்கி தானே ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன். கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு விட்டுட்டு நான் உடனே கிளம்பக்கூடாது, புரியுதா? அதுக்காக தான் நான் நாளைக்கு போகிறேன்.
ம் சரி, காலைல வா.
இல்லை நைட்டு தான் கிளம்புறேன், ஓகேவா?
ம் சரி.
எப்பா அதுக்கப்புறம் அத்தை கூட்டு வந்தாங்களா? மாமா வந்துச்சேன்.
அவன் ஏக்கு இங்கே வரப்போகிறான்?
மாமா உங்கள்கிட்ட பேசலையாப்பா? அப்புறம் ஃபோன் போட்டு கூட.
அவன் எப்படி பேசுவான்?
அக்காவும் ஒன்றும் சொல்லலையாப்பா? அக்கா ஃபோன் பண்ணாலா?
அவன் எப்படி ஃபோன் பண்ணுவான்? அவள் தான் அன்னைக்கே நம்மளை வேண்டான்ட்டு தானே போனான். அவன் வேணான்னு அப்புறம் இன்னைக்கு மட்டும் நம்மள்ட்டே வரப்போறா?
இப்போ நான் வேணா மாமாட்ட போய் கேட்டா ஏன் கடிச்சிங்கன்னு.
நீ போக வேண்டாம்னு அங்கே போகக்கூடாது. அது வீட்டுக்குன்னு போகாத.
என்ன ஏக்கு மாமா மாமான்னுட்டு இருக்க?
எப்பா வாடா உள்ள உட்காரு.
சாப்பிடுடா.
வேண்டாப்பா, இருக்கட்டும். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா?
சாப்பிடணும்டா, பிறகு தான் சாப்பிடணும். நீ என்ன வேலைக்கு போகலையா?
நந்தினி எனக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும்ல, அதான் கூட்டி கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு. நைட்டு கிளம்பணுப்பா, இப்போ தான் கூப்பிட்டு வந்தோம்.
சொல்லுடா என்ன?
எப்பா நான் பேசுகிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கப்பா, கோவப்படாதீங்க.
சொல்லு, அப்படி என்ன சொல்ல போகிறேன்? ஆனால் அவன் விஷயமா இருந்தால் எதுவும் சொல்லாத சொல்லிட்டு கோவப்படுவேன்.
எப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா.
என்ன சொல்லாத? ஆ
எப்பா அவன் பண்ணது தப்பு தான்ப்பா, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால்
ஆனால் என்ன?
அவனை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை. அவன் கோவப்பட்டால் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் தான் ஏற்கனவே கோவத்தில் சொல்லிகிட்டு இருக்கானே. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல. இல்லை நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்கலாம். இல்லை எனக்கு ஃபோன் அடிச்சிருக்கலாம்லப்பா. நீங்கள் சும்மாவே அவனை யாரும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட முடியாது. இல்லை நீங்கள் வேறு கையை ஓங்குறிய. கையை வாங்கினது அவனுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் கோவம் வந்துட்டு. சரி விடுங்கப்பா, நீங்கள் வாங்கின கோவத்தில் அவன் கையை நீட்டிட்டான். அவன் வேறு யாரும் இல்லைல்லப்பா, விடுங்கப்பா, இதை பிரச்சனையே பண்ணாதீங்க. நான் வேணால் மன்னிப்பு கேட்கம்பா அவனுக்காக.
இப்போ நீ என் பிள்ளைய வரல, அவன் ஃப்ரெண்டாக தான் வந்திருக்க.
அப்படி இல்லை, உங்களுக்காக நான் அவன்கிட்ட சத்தம் போட்டேன். அவன்கிட்ட இப்போ பேச முடியாது, பேசினா கூட கொஞ்சம் கோவப்படுவான். கொஞ்சம் பொறுமையாகட்டும், அப்புறம் நான் கூப்பிட்டு வந்து பேச சொல்லுதேன்.
நான் என் மான மரியாதை எல்லாம் என் மருமகன் காப்பாற்ற நினச்சேன்டா. ஆனால் என் மான மரியாதை எல்லாத்தையும் அழிச்சிட்டான்ல அவன். எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு வச்சுட்டான்லாடா.
வேறு யாரும் வைக்கலல்லப்பா, அப்புறம் ஏன் போட்டு டென்ஷன் ஆகுதிங்க? சரி கோவத்தில் வச்சுட்டான்னு விடுங்களேன்.
நான் இவன் இந்த மாதிரிலாம் இருப்பான்னு தெரிஞ்சு நான் கண்டிப்பாக நான் நந்தினியை கட்டி கொடுத்துருக்க மாட்டேன்.
அவனை பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல, அவனுக்கு பிடிக்காததை பேசினா அவனுக்கு கோவம் வரும். நீங்கள் அந்த மாதிரி அந்த வார்த்தையை கேட்டோன்னே அவனுக்கு கோவம் வந்துட்டு, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுட்டீங்க. நீங்கள் அப்புறம் வளகாப்பு காட்டு வந்திருக்கலாம். அவன் தான் வீட்டுக்கு வர்றதுக்கெலாம் சரின்னு சொல்லிட்டானே நந்தினிக்காக. நீங்கள் ஒரு எட்டு வந்திருந்தா வேலை முடிஞ்சிருக்கும், அப்போதே சமாதானம் எடுத்துருக்கலாம். அவன் நந்தினிக்காக உங்களை வந்து சொல்லலான்னு தான் பார்த்தான். அவள் தான் வேண்டாம் நான் அப்பாட்ட மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. உங்களுக்கு தான் தெரியுமில, அவன் வருத்தப்பட்டு அவன் ரொம்ப வருத்தப்படுவான்னு. அவன் அன்றைக்கி ரொம்ப வருத்தப்பட்டான் நீங்கள் வரலன்னு. அதில் வேறு அம்மா வேறு வரலையா, அதனால் அவனுக்கும் வருத்தம். அதனால் நீங்கள் வேறு பேசுனீங்க வேறையெல்லாம் அந்த கோவம் வேறு. அதான் அன்றைக்கி கொஞ்சம் கோவப்பட்டான் அதிகமாக.
என்ன கோவம் இருக்கட்டும்டா, அதுக்கு மேலே கை வைப்பானா? அவன் வயசுன்னு என் வயசுன்னு.
சரி விடுங்கப்பா அந்த ஒரு டைம்.
என் பிள்ளையே என்னைய பார்க்கக்கூடாதுன்ட்டான்.
எத்தனை நாளைக்குப்பா, விடுங்க, அவன் கோவம் தணியட்டும், கூட்டு வந்து காமிக்க.
இப்போ சமாதானம் பேசி அனுப்பிவிட்டது யாரு?
நானாதாம்மா வந்தேன், யாரும் என்கிட்ட சொல்ல எதுவும். நான் இங்கே வந்திருக்குன்னு யாருக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது.
இப்போ பயந்து தான் வந்திருக்கேன் இங்கேயும்.
அவன் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டான். அப்படின்னா அவன் எப்பவுமே எங்களை மறைச்சிருப்பான் ரெண்டு பேரையும். நீங்கள் நந்தினி அங்கேருந்து கூட்டு வந்தியெல்லாம் அன்றைக்கே பேசாங்கன்னு சொல்லியிருப்பான். அவன் தெரிஞ்சாலும் எங்களை ஒன்றும் சொல்ல மாட்டான். மனமும் அவனுக்கு கால் பண்ணி சத்தமாக தான் போட்டான்.
என்ன நீங்களும் மாமா அடிக்கும்போது பார்த்துட்டு தான் இருந்திருக்கீங்கன்னு?
இல்லை அப்பா கை ஓங்குச்சுன்னா அவன் பிடிக்க போனேன். அவன் சரி பிடிக்காம போலன்னு நினச்சேன், திருப்பி அடிச்சிட்டான். சரி வீடு, அதை நீ மனசில் வச்சுட்ருக்காத, அது பெரியவங்களுக்கு கூட பிரச்சனை, பார்த்துக்கலாம் அதை விடு. நீ அதை நினச்சி டென்ஷன் ஆகாத. நீ வரலையா பாப்பா பக்கம்?
நேற்று சாயந்தரம் வரலான்னு தான் பார்த்தேன்.
ஆனால் மாமா அப்பாவை அடிச்சிட்டல, நான் எப்படி வர முடியுங்க? நான் வரலண்ணா.
சரி, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டாத. அது இன்னைக்கு சண்டையில் இருக்காங்க, பேர பேசிக்கிட்டாங்க விடு. நீ வா, நீ எப்போதும் போல் வா போ, என்னன்னாலும் பண்ணிக்கோ, ஓகேவா?
இல்லைண்ணா நான் வரல. அக்கா கூட ஒன்றுமே சொல்லலை. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கூட ஒரு வார்த்தை பேசல. அக்காவுக்கு அப்பாவை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? டெய்லி பேசிடுவான் அத்தை வீட்டில் இருந்தால் கூட.
அது எனக்கு தெரியாது, நாங்கள் சொல்லலை. ஏன்னா வந்து சொன்னால் அவ கோவப்படுவாளாமா. ஏற்கனவே இப்போ தான் கொஞ்சம் கான்சியஸ் ஆகிருக்கா முடியாமல், அதான் உடம்பு கொஞ்சம் சரியாகட்டும்னு சொல்லாம விட்டாச்சு.
தெரிஞ்சாலும் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். அவன் தான் வேணும்னு தான் போவான். வேறு என்ன?
சரி, நீ அவளுக்கு கால் பண்ணி பேசணும், இதை பற்றி சொல்லாதம்மா கொஞ்ச நாளைக்கு, சரியா? அவள் கொஞ்சம் நல்லா ஆகட்டுமா, சரியா?
சொல்ல மாட்டேண்ணா, நான் பேச மாட்டேன் மாட்டேன்.
டேனி இதெல்லாம் நீ மனசில் வச்சுட்டு இருக்காத, எப்போதும் போல் பேசு. சரி வரியா, நான் கூப்பிட்டு போகிறேன் வீட்டுக்கு. பாப்பா பார்த்துட்டு ரிட்டர்ன் கொண்டு விடுதேன்.
நான் வரலண்ணா.
சரி, பேர தோணும் போது வந்து பாரு, சரியா?
ம் சரிண்ணா. ஊருக்கு போனால் மைனே கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா. எஸ் வந்தீங்க கேட்டேன்னு சொல்லுங்கள்.
ம் சரி. இப்போ நீங்கள் அதே நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அதை விட்டுருங்க, அதை மனசில் வைக்காதீங்க.
எப்படிடா மறக்க சொல்லுது? மறக்கிற விளையாட அவன் பார்த்தான். இப்போது வர்ற மாதிரி வரதா இருந்தால் வாங்க ரெண்டு பேரும். இல்லை அவன் தான் முக்கியம்னா வராதிங்க. நான் உங்களை கோவப்பட மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரியா? நான் அவனை பற்றி பேசுகிறதா இருந்தால் எதுவும் பேசாதீங்க என்கிட்ட.
இப்போ என்னப்பா இப்படி சொன்னால் எப்படிப்பா?
எனக்கு ஒரு நேரம் வரும்டா, புரியுதா? அப்போ நான் நான் பார்த்துக்கிறேன் அவனை.
சரிப்பா, நான் பை வீட்டு அம்மாட்ட போய் சொல்லிட்டு இருந்தாலும் கிளம்புறேன், சரிங்களா? டென்ஷன் ஆகாதீங்க, நான் போயிட்டு கால் பண்ணுறேன்.
ஓ மாமியாட்டு போவே இல்லையா வந்ததுலேருந்து?
எங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டல் தானே வந்தேன். வந்துட்டு வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் படுத்து தூங்கினேன், அதோட சரி. எங்கே போனேன்? போகலை தான். இப்போ போய் சொல்லிட்டு இருந்தாலும் கிளம்ப வேண்டியதான். போகலன்னா அவங்க வேறு குறை சொல்லுவாங்க. போகாமல் அங்கே போனோம்னா அவள் சண்டைக்கு வந்துடுவாள்.
காலைல போயிருக்கலாம்ல. சரி சொல்லிட்டு கிளம்பு, நேரம் ஆயிட்டுன்னு சொல்லாமல் போயிடாத.
இல்லைப்பா, நேராக நான் பை வீட்டுக்கு தான் போகிறேன். போயிட்டு அந்த அத்தை மாமாட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போயிட்டு தான் துறையை கொண்டு விட சொன்னோம்.
சரிடா, பார்த்து போயிட்டா.
சரிப்பா, வரேன். ஏம்மா வரேன். தேனு, நீ இதெல்லாம் டென்ஷன் எடுக்காத, எப்போதும் போல் இரு. பிறகு போய் பாப்பா பார்த்துட்டு வா. நானே கிளம்புறேன், சரியா?
சரிண்ணா.